மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. தமிழ்நாட்டில் ஜூன் சிக்ஸ்த் அன்னைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஏற்கனவே சொல்லியிருந்த அந்த டேட்டை போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. இப்போ ஜூன் டென்த்து தான் ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாருக்குமே ஜூன் டென்த் அன்னைக்கு தான் ஸ்கூல்ஸ் வந்து ரீஓப்பன் ஆகுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, கோடை வெயிலுடைய தாக்கம் வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்கில் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பாண்டிச்சேரியிலையும் நமக்கு வந்துட்டு ரீஓப்பன் டேட்டை போஸ்ட்போன் பண்ணதும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரியே பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கி காலையில் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தார். அந்த ஒரு ரெக்வஸ்ட் தான் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. நிறையா நியூஸில் பிரேக்கிங்காகவே ரொம்ப நேரமாக போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை அப்படியே நம்ம வந்து ரெக்வஸ்ட்டை ஃபாலோ பண்ணாங்க. அண்டு நார்த் இந்தியாலையும் சரி, சென்னையில் கூட இன்றைக்கி நம்ம மார்னிங் ஒரு நியூஸ் பார்த்தோம். ஒரு மாணவர் ஒருத்தர் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவர் வெயிலுடைய தாக்கம் வந்து தாங்க முடியாமல் அவருக்கு சம் வேறு ப்ராப்ளம்ஸும் உள்ளே இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் காரணத்தினால இறந்துருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். முக்கியமாக வெயிலோட தாக்கம், அந்த இதாக ஹீட் வேவ்னாலையும் ஒரு ரீசன் அப்படிங்கிறதையும் பார்த்ததுனால தான் கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணி இப்போ அந்த ரீஓப்பனை போஸ்ட்பான் பண்ணி ஜூன் டென்த் அன்னைக்கு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் போஸ்ட்பான் ஆகுமா அப்படின்றது ரொம்பவே டவுட்டு தான். ஏன்னா ஜூன் டென்க்கு அப்புறம் நமக்கு ரொம்ப லேட் ஆக்கிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா அகாடமிக் இயரை பாதிக்கும். பட் மேபி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இன்னும் வெயில் போச்சுன்னா ஒரு ஜூன் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் கூட ஆக்கிறதுக்கு, போஸ்ட்பான் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் அது ரொம்ப கம்மியான வாய்ப்புகள் தான் நம்ம பார்க்கணும். Okay students, so that's it. Thank you.